இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற அடிப்படையிலே ஐந்தாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரால் உண்டான ஒரு விசுவாசத்தை கொடுக்கிறார். தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகின்ற பொழுது நாம் அன்பு நிறைந்த ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கு நான்காவதாக நான்காவதாக வைட்டாலிட்டி, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது ஒரு வல்லமை நம்மை நடத்துவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதை குறித்து உயிர்ப்பிக்கும் வல்லமை. ஒருவேளை நமக்குள்ளே ஆண்டவருடைய பிரசன்ஸ் இறங்குகின்ற பொழுது நம்மை ஒரு புது மனிதனாய் புது மனுஷியாய் மாற்றுகின்ற உயிர்ப்பிக்கின்ற ஒரு தன்மை நமக்குள்ளே நடைபெறுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதாரமாக ரோமாபுரியார்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்றியும் இயேசுவை மரித்தோர்ந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்கின்ற பொழுது, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். என் மாம்சத்தை உட்கொள்ளுகிறவன் அல்லது என் சரீரத்தை உட்கொள்ளுகிறவன் அல்லது என் சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கிற அப்பத்தை உட்கொள்ளுகிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், அவன் மரிக்க மாட்டான், நான் அவனை கடைசி நாளிலே உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழும்பும்படியான ஒரு பெரிய கிருபையை கொடுத்தார். அதை குறித்து கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த உலகத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கை முடிந்து போவதில்லை, மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக, இந்த உலகத்தின் ஓட்டத்திற்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, பரலோக வாழ்க்கை இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. அதிலே நாம் பங்கு கொள்ளும்படியாய் நம்மை அவர் சாவிலிருந்து உயிர்ப்பிப்பார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் தமது இரண்டாம் வருகையிலே வருகின்ற பொழுது அவன் அவன் தன் தன் வரிசையில் உயிர்ப்பிக்கப்படுவான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நான் ஒரு புதிய வல்லமையை தரித்து கொண்ட ஒரு நபராய், இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களிலே செயல்படுகின்ற ஒரு நபராய், ஜீவனுள்ள ஒரு நபராய் நாம் காணப்படுகிறோம் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்பதை நாம் ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை நான் இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறார், ஒரு வல்லமையை தருகிறார், ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். அதனாலே நான் ஒருவேளை இந்த உலகத்திற்கு செத்து, பாவத்திற்கு செத்து இயேசு கிறிஸ்துவுக்காக ஜீவனுள்ள அல்லது உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு நபராய் நாம் வாழுகிறோம் என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் ஒரு விசை சொன்னபோது இப்படி சொன்னார், ஆண்டவரே எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இவ்விதமான ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அதை குறித்து திட்டமாய் சொல்லி இருக்கிறார். சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொல்லி ஒரு அவ்விதமான ஒரு அனுபவத்தோடு கூட நாம் காணப்படுகின்ற பொழுது இயேசுவுக்காக வல்லமை நிறைந்தவர்களாக, ஒருவேளை அவருக்காக உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தத்திலே தொடர்ந்து ஓடுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.